மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடன் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக உறுதுணையாக இருந்து கண்ணை இமை காப்பது போல் அம்மாவை காத்து வந்த சின்னம்மா அ.இ.அ.தி.மு.க.வை அம்மாவின் வழியில் கட்டுக்கோப்புடனும் வலிமையாகவும் வழிநடத்திச் செல்ல கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கோடானு கோடி தொண்டர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சின்னம்மாவை நேரில் சந்தித்து தொடர்ந்து வலியுறுத்திய வண்ணம் உள்ளனர். முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், தேனி மாவட்ட கழக செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்குமாறு வலியுறுத்தினர்.
தமிழகத்தினுடைய முதல்வர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராகவும் தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள்தான் வர வேண்டும் என்பது எங்கள் தேனி மாவட்டத்தினுடைய தீர்மானம்.
அ.இ.அ.தி.மு.க இலக்கிய அணி செயலாளர் திருமதி ப வளர்மதி மற்றும் நிர்வாகிகள் சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இது தொடர்பாக கழக இலக்கிய அணி சார்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகலை வழங்கினர். நாமக்கல் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு பி தங்கமணி மற்றும் கழக நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளராக பதவியேற்க வேண்டும் என வலியுறுத்தும் தீர்மான நகலை வழங்கினர். அமைச்சர் டாக்டர் வி சரோஜா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஆர் வைத்திலிங்கம் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களோடு சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கோவை புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு எஸ் பி வேலுமணி தலைமையில் பெருந்திரளான கழக தொண்டர்கள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தினர். கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு பி ஆர் ஜி அருண்குமார் தலைமையில் ஏராளமானோர் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என வலியுறுத்தினர். புதுக்கோட்டை மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் திரு பி கே வைரமுத்து மற்றும் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தை வழிநடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ராமநாதபுரம் மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் திரு எம் ஏ முனியசாமி, அமைச்சர் திரு மணிகண்டன், கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் திருமதி கிருத்திகா முனியசாமி உள்ளிட்டோர் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்குமாறு வலியுறுத்தினர். மதுரை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் திரு வாலாஜாபாத் கணேசன் மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தினர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பில் செயலாளர் திரு எஸ் ஆறுமுகம் உள்ளிட்ட நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செயலாளர் திரு சிட்லப்பாக்கம் ச ராஜேந்திரன் மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்திற்கு தலைமையேற்று வழிநடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய துன்பங்களிலும் இன்பங்களிலும் பகிர்ந்து கொண்டவர். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு மரி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள் பொதுச் செயலாளராக பதவி ஏற்க வேண்டும் என்று சின்னம்மா அவர்களை பொற்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன்.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செயலாளர் திரு தூசி கே மோகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்குமாறு வலியுறுத்தினர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செயலாளர் திரு பெருமாள் நகர் கே ராஜன் மற்றும் நிர்வாகிகள் கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்குமாறு சின்னம்மாவிடம் வலியுறுத்தினர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செயலாளர் திரு ஆர் குமரகுரு மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்குமாறு வலியுறுத்தினர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் செயலாளர் டாக்டர் லட்சுமணன், அமைச்சர் திரு சி வி சண்முகம் மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். திருச்சி புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு டி ரத்னவேல் தலைமையில் கழக நிர்வாகிகள் சின்னம்மாவை நேரில் சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்குமாறு வலியுறுத்தினார்.
தமிழக முதல்வர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய எண்ணங்களையும் கனவுகளையும் லட்சியங்களையும் இந்த மண்ணிலே நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு த தலைமை ஏற்கின்ற தகுதி நம்முடைய சின்னம்மா அவர்களுக்கு மட்டுமே உள்ளது.
நாகை மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு ஓ எஸ் மணியன் தலைமையில் கழக நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்குமாறு கேட்டுக்கொண்டனர். அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு தமிழ்மகன் உசேன் தலைமையில் ஏராளமானோர் சின்னம்மாவை நேரில் சந்தித்து கழகத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று வழிநடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
புரட்சி தலைவி அம்மாவிற்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற செயல்திறன், திறமை அத்தனையும் சின்னம்மா அவரிடத்திலே தான் இருக்கிறது என்பதை நாங்கள் உளப்பூர்வமாக நம்புகிறோம். அந்த அடிப்படையிலே தான் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய சார்பில் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஐம்பது மாவட்ட செயலாளர்கள் உட்பட அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாநில நிர்வாகிகள் உட்பட அனைவரும் ஏகமனதாக தீர்மானத்தை மெரினா கடற்கரை ஓரத்திலே கண்துஞ்சி கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய நினைவிடத்திலே தீர்மானத்தை போட்டு அந்த அம்மாவிற்கு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்தி அந்த தீர்மானத்தையும் கொண்டு வந்து சின்னம்மாவிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம்.
கழக விவசாய பிரிவு தலைவர் திரு துரை கோவிந்தராஜன், செயலாளர் திரு பி கே வைரமுத்து உள்ளிட்ட நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பதவியேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். கழகத்தின் எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் திரு we Alexander M L A மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் திரு அன்வர் ராஜா எம்பி மற்றும் நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்குமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டனர். இதேபோல் கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சின்னம்மாவை சந்தித்து கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தினர்.